மக்கள் போராட்ட முன்னணியில் வடகிழக்கு மக்கள் போராட்ட ஒத்துழைப்பு இயக்கத்தின் சார்பாக நான் எனது ஆதரவை அவர்களுக்கு தெரிவித்துள்ளேன். அதற்கான காரணம், மிக நீண்ட காலமாக எழுபத்தி ஐந்து வருடத்திற்கு மேலாக தமிழர்கள் தங்களுக்குரிய தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வும் தங்கள் தங்களுக்கு எதிராக நிகழ்ந்து கொண்டிருந்த நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு தீர்வு திட்டமும் தொடர்பாக சிங்கள பேரினவாத அரசுகளோடு பேசி போராடி உயிர்களை விட்டு இறுதியாக ஒரு மாபெரும் விரக்தி மனநிலையை அடைந்திருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு வழியாக, மிக முக்கியமான வழியாக, எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத சிங்கள தலைவர்களை அவர்கள் கொண்டு வருகின்ற இந்த தேர்தலையும் புறக்கணிக்க வேண்டும் என்ற சிந்தனை தான் இருந்தது. ஏனென்றால் தமிழ் மக்களினுடைய பிரதான அரசியல் கோரிக்கைகள் எதுவும் முன்னிலைப்படுத்தப்படாமல் வெறுமனே மீண்டும் ஒற்றை ஆட்சிக்குள் ஒரு மூன்றாம் தர இனமாக வடகிழக்கு மக்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற அதே சிந்தனையோடு பலர் தங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையிலே வழக்கம் போல் சிங்கள தலைவர்கள் தென்னிலங்கையில் ஒன்று கூறிவிட்டு வடகிழக்கில் வந்து அதிகார பரவலாக்கல் தொடர்பான நாடகங்களை ஆடுவது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணிக்கான களத்தை உருவாக்கும் பொழுது என்னுடைய சிங்கள நண்பர்களுக்கு மிக தெளிவாக கூறிய விடயம், முன்னர் செய்தது போல் ஏனைய தலைவர்கள் செய்வது போல் நாம் எமது மக்களை ஏமாற்ற முடியாது. நாம் எமது விடயங்களை தெளிவாக தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறுவதோடு மட்டுமல்லாமல் சிங்கள மக்களுக்கு அரசியல் அதிகார பரவலாக்கம் தொடர்பாக மிக தெளிவான விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் சுயாட்சியுடன் கூடிய தன்னாட்சி அதிகாரம் மிக்க அலகுகளை, சுய ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தும் அலகுகளை உருவாக்குவதற்கான அடிப்படை வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஒற்றையாட்சி முறை முற்றாக நீக்கப்பட்டு இந்த நாட்டில் எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கக்கூடிய மற்ற இனங்கள் அரசியல் அதிகாரம் ஒன்றை பெறும் வகையில் பாராளுமன்றத்திற்கு சமமான அதிகாரமுடைய சபைகள் உருவாக்கப்பட்டு பௌத்த சிங்கள பேரினவாதத்தால் உருவாக்கப்படும் பாராளுமன்றத்தால் அவர்களை நசுக்க முடியாது என்கின்ற அடிப்படையில், அவர்கள் சார்பாக முடிவெடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அதிகாரங்கள் மீளப்பெற முடியாத ஒரு தீர்வு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஒரு மொழிக்கான முன்னுரிமை, மற்ற மொழிகளை புறக்கணித்தல் போன்ற விடயங்களுக்கான சரியான திட்டவட்டமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பிலே கூறப்பட்டுள்ள ஒரு மதத்திற்கான முன்னுரிமை என்பது முற்றாக நீக்கப்பட்டு அனைத்து மதங்களுக்குமான சம உரிமையும் மதங்கள் அரசியல் தலையீடு செய்யக்கூடாது என்ற இன்னும் ஒரு விடயமும் நாங்கள் முழுமையாக முன்வைத்துள்ளோம். அது மட்டுமன்றி யுத்தத்தால் ஏற்பட்ட விளைவுகளான காணாமலாக்கப்பட்டோர், யுத்த குற்றங்கள், யுத்தத்தால் உயிரிழந்தவர்கள், அவர்களுக்கான பொறுப்பு குரல், ஏற்கனவே விட்ட பிழைகளை ஏற்றுக்கொள்ளுதல், அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான தீர்வை முன்வைத்தல், அந்த தீர்வை தொடர்ந்து அடுத்த கட்ட நிலைக்கு எங்களை முன்னோக்கி கொண்டு செல்தல் போன்ற விடயங்கள் மிக தீர்க்கமாக ஆராயப்பட்டு எழுத்து வடிவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவேதான் நாங்கள் ஒரு மிக நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருந்த மிக முக்கியமான விடயங்களுக்கு மிக மிக காத்திரமான பதில்கள், நாங்கள் முன்னோக்கி செல்லக்கூடிய சில முக்கியமான அணிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றது. எனவே ஒரு வடகிழக்கு தமிழர் என்ற அடிப்படையில் இந்த கூட்டணியின் மேல் நான் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளேன். ஏற்கனவே பலதரப்பட்ட ஏமாற்றங்களை நாங்கள் சந்தித்திருந்தாலும் கூட நான் மிக நீண்ட காலம் இவர்களோடு வேலை செய்கின்றேன். எங்களுடைய பிரச்சனைகளை இவர்கள் நன்கு அறிவார்கள். எனவே சரியான பாதையில் தமிழர்களை ஏமாற்றாமல் இவர்கள் பயணிப்பார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த நாடு முன்னேற சரியான ஒரு அதிகார பரவலாக்களை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அந்த அதிகார பரவலாக்கள் இன்னும் பலரோடு நாங்கள் பேசுவோம். நிச்சயமாக வடகிழக்கு தமிழர்களோடும் நீண்ட உரையாடல்களுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த அணி தொடர்ந்து முன்னேற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அது மட்டுமன்றி காத்திரமான பணிகளை மக்களுக்கு தொடர்ச்சியாக ஆற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நாங்கள் ஏன் இதில் பங்கு பெற்றோம் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இலங்கையில் தேசிய இனங்கள் எடுத்துக்கொண்டால் மலையக மக்கள் ஒரு இனமாகவே மதிக்கப்படவில்லை. சுமார் எண்பது வருஷங்க மேலாக மலையக மக்களை ஒரு சலுகைக்காக, ஒரு ஊறுகாயாக இந்த சிங்கள பெரும்பான்மை அரசாங்கங்கள் அவர்களை பயன்படுத்தி வாக்கு வேட்டைக்கு மட்டுமே பயன்படுத்தினார்கள். இந்த நிலைமையில் மலையக தமிழர்கள் சம்பளம் மட்டும்தான் மிக முக்கியமான பிரச்சனை. அது ஆயிரத்தி ஏழு ரூபா கொடுத்தா எல்லாமே முடிஞ்சிடும் என்ற ஒரு மாயை உருவாக்கி இந்த மலையக மக்கள் அபிமானத்துடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்கவில்லை. இந்த நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து உங்களுக்கு தெரியும், இலவச கல்வியை எங்களுக்கு கொடுக்கல. நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கும் போது குடியுரிமை கொடுக்கல. இவ்வாறான பாகுபாடான பாரபட்சமான சட்டத்திட்டங்களால் முழு மலையக மக்களையும் ஒரு தேசிய இனம் என்ற ரீதியில் ஒதுக்கி வைத்து நான்காம் தர மக்களாக வைத்திருந்தார்கள். இந்த இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்களும் இந்த போராட்டத்தில் பங்கு பற்றினோம். ஆக இந்த போராட்டத்தில் நாங்கள் சிஸ்டம், இந்த முறைமையை மாற்ற வேண்டும் என்று கேள்வி கேட்டோம். ஆனால் ரணில் ராஜபக்ச அரசாங்கம் அந்த முறைமையை மாற்றுவதற்கு பதிலாக அதை தொடர்ந்து கொண்டு போகிறதுக்காக தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்க தேர்தல் காலங்களில் நாங்கள் அமைதியாக இருந்தோம் என்றால் இந்த கலந்துரையாடல் தேர்தல் மேடைகளில் வராது என்ற காரணத்தினால நாங்களும் இந்த குரல் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால இன்று நாங்கள் இந்த சோசலிச கருத்துடைய புதிய போராட்டம் முன்னணியுடன் சேரப்பட்டு இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு அங்கமாக நாங்களும் செயற்படுவதற்கு முன் வந்திருக்கிறோம். விசேடமாக இதில் நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்திருக்க விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த இந்த வரை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு அரசாங்கத்துக்கு வந்த எந்த ஒரு அரச அரசாங்கங்களும் மலையக மக்களை ஒரு இனமாகவே மதிக்கப்படவில்லை. ஆகவே இந்த கலந்துரையாடல் நாங்கள் உடன்பட்டிருக்கிறோம். மலையக மக்களும் ஒரு தேசிய இனமாக மதிக்கப்பட்டு எல்லா இனங்களுக்கும் இருக்கக்கூடிய சம உரிமையும் சம அந்தஸ்தும் சம அபிமானமும் உடைய மக்களாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கு நாங்கள் உடன்பட்டிருக்க வேண்டிய இந்த விடயம் ஒரு முக்கியமான விடயம். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று தொடக்கம் பல்வேறு சிங்கள பெரும்பான்மை அரசாங்கங்களால் ஏற்படுத்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் கொள்கைகள் ஊடாக எங்களது இந்த வரை வரைக்கும் அபிவிருத்தியில் எங்களது பங்களிப்பு மிக பாரதூரமாக பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே அந்த இவ்வளவு காலம் ஏற்படுத்தப்பட்ட அந்த சட்டத்திட்டங்கள் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வதுடன் மட்டுமன்றி, அதற்கு கவலை தெரிவிப்பதோடு மட்டுமன்றி, அதற்கு மாற்றி அமைப்பதற்கான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் மாற்றி அமைப்பதற்கான செயற்திட்டங்களையும் முன்மொழிவதற்கு இந்த குழு உடன்பட்டிருக்கிறது. ஆகவே மலையக மக்கள் தேசிய இனமாக சம அங்கீகாரமுள்ள மக்களாக வாழ்வதற்கு இந்த மற்றைய அமைப்புகளை விட அல்ல அரசாங்கம் முன்வைத்திருக்கிறவர்களை விட ஒரு முன்மாதிரியான ஒரு முன்னுதாரணமான கொள்கைகளை முன்வைத்திருக்கும் காரணத்தினால் நாங்கள் அதனை வெற்றிகரமாக அமுல்படுத்துவதற்கும் மக்கள் மத்தியில் அதை கொண்டு போவதற்குமான ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆகவே பொதுமக்கள் நாங்கள் எல்லோரும் இந்த கருத்திலோடு உடன்பட்டு மலையக மக்களையும் தேசிய இனமாக ஏற்றுக்கொண்டு சம அங்கீகாரமுள்ள ஒரு மன மக்களாக வாழ்வதற்கான இந்த செயற்பாட்டுக்கு பங்கு பெற்றுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
People's Struggle Alliance is a historical moment for the left, I would say, to begin with, of this country, but also the people of this country who, through the Popular People's Uprising, was demanding for a radical system change, and that we are yet to achieve. The People's uh, Struggle Alliance is a coalition of three left parties, the Socialist People's Forum, the Frontline Socialist Party, and the New Democratic Marxist-Leninist Party, and activists, journalists, lawyers, professionals, and people who were in the forefront of the Aragalaya. We have come together as an alliance to put forward a left radical progressive program which we have found solely missing in the election campaigns and platforms we, which we have seen thus far. Now, the question which is asked from us is there are parties and alliances which have come forward. They have promised change for people of this country. So why is this alliance needed? And the simple answer to that is that in all of our, in all of the election campaigns and propagandas and platforms which we have seen so far, we have seen many issues, many fundamental issues which impact this country missing in the conversations and the political, uh, programs which have been proposed. For instance, we have not seen parties questioning why our country is still stuck in an I M F program which has placed the entire burden of the crisis on the working people and the poor and the marginalized in our country. War is over, but we have not seen a single party pushing for a solution to the national question which has plagued this country since independence. We have not seen a single conversation on what it means to have a redistributive economy, a radical redistribution of the wealth of this country, and why for decades our country's economy has revolved around the concentration of wealth in the hands of the, a, a few, while the masses of this country have been deprived and dispossessed of the wealth. So this is the conversation we want to bring forward in our political program. We want to put forward a political program. We have put forward a political program as to how our country can exit from the I M F program after sixty-five years. We have been under the I M F rule for sixty-five years. This is not the first time we have gone to the I M F. So we have put forward a program as to how to come out of the clutches of the I M F and regain economic sovereignty. We have put forward a program whereby the minorities in this country, the nationalities of this country, we have recognized four nationalities in this country. And we have put forward a radical solution to the national question which has plagued this country. We have put forward a model of power sharing between the center and the regions, which has never been discussed before. And most importantly, we have put forward a proposal where, after decades of concentration of wealth in the hands of the few, we are demanding for a radical redistribution of the wealth. We are demanding for a constitutional, or we have, we are proposing a constitutional reform with the abolition of the executive presidency, with the abolition of oppressive laws like the Prevention of Terrorism Act, but also the re- recognition of economic, social and cultural rights in our constitution.
So that no longer will anyone in this country go hungry, no longer will a child be deprived of education, and no longer will a sick person in this country be denied a bed in our hospitals. So that is the program which we are pushing. We invite all of you to join this alliance, to support this alliance, to come for our meeting, to engage in debate and discussion. But most importantly, vote for what people of this country asked for during the Aragalaya and which is yet to be achieved. That is a radical system change which is built on the principles of socialism, progressive left politics, and an anti-racist and an anti-chauvinistic future for this country. Thank you.